My dear friends, இப்போ ஆன்மீகம் என்றால் என்ன? இந்த வார்த்தை நிறைய பேருக்கு ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. நிறைய பேர் ஆன்மீகம்னா நான் கடவுளை காய் வெட்டி போட்டுட்டு இருப்பேன், இல்லை நான் வந்து சர்ச்சிலேயே எப்போ பார்த்தாலும் இருப்பேன், இல்லை நான் எப்போ பார்த்தாலும் இதுலேயே 5 வேளையும் தொழுதுகிட்டு இருக்கிறேன், நாங்கள்லாம் ஆன்மீகவாதி அப்படின்னு ஒரு சிலர் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் உண்மையா அப்படின்ற வார்த்தை தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. நம்முடைய நிறைய நண்பர்கள் என்கிட்ட சொல்லக்கூடிய வார்த்தை, ஆன்மீகம்னா கடவுள்கிட்ட போய் காய் வெட்டிட்டு போய் நான் எப்போ பார்த்தாலும் சாமியை சாமியை நினச்சிட்டு இருந்தேன்னா கடவுளை வாழ்ந்துருவாரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே கடவுள்ன்றது யாருன்றது நீதான்றது இன்னும் நீ புரிஞ்சிக்காத வரையிலும் கடவுள் எங்கேயோ இருக்கிறான்ற ஒரு எண்ணம் தான் உன் மனசில் இருக்கும். கடவுள் நீதான ஒரு எண்ணம் வரும்போது அப்போ உன் மனசில் ஒரு தெளிவு வரும். நான் தான் கடவுள் அப்படின்ற என்னைக்கு ஒவ்வொருத்தரும் நினைக்கிறோமோ அன்றைக்கி தான் உன்னுடைய மனசில் தெளிவு வரும். இதுதான் வேதத்துலேயும் சொல்லப்படுது, அது தவிர கீதையிலையும் சொல்லப்படுது. அதோடு இல்லாமல் எல்லா மதங்கள்லையுமே கிட்டத்தட்ட இதே வார்த்தை தான் கொஞ்சம் லாங்குவேஜ் சேஞ்ச் பண்ணி சொல்லப்படுறது. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஆன்மீகம்னா என்னன்றதை பற்றி கொஞ்சம் தமிழ்லேயும் கொஞ்சம் பார்ப்போமே அப்படின்னு யோசித்து பார்த்தேன். தமிழில் திருவள்ளுவர் சொல்கிறாரு, ஆன்மீகம்னா என்ன அப்படின்னாக்கா, உன்னுடைய மனைவியை தவிர வேறு யாரையும் நீ பார்க்கக்கூடாது. உன் மனைவியை தவிர வேறு யார்ட்டையும் போகக்கூடாது. அதாட்டம் அவளும் உன்னை தவிர வேறு ஒருத்தவன்கிட்ட போகக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நீங்கள் என்றைக்கு தேர்ந்தெடுத்துக் கொள்கிறீர்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான் ஆன்மீகத்தின் முதல் படி. இது முதல்ல செக்ஸ் மட்டும்தான் ஒரு வாழ்க்கை அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க. செக்ஸுக்கு அண்ட ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்றது நிறைய பேர் புரிஞ்சிக்கல. முதல்ல உன்னுடைய கடமைகள் என்னன்னாக்கா, உனக்கு குழந்தை, நீ வயசான பிறகு உனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும், உனக்கு ஒரு குழந்தைகள் பிறக்கணும். அந்த குழந்தைகளுக்குடைய கடமைகள், அதாவது அதுக்கு உண்டான திருமணம் போன்ற செயல்களை செஞ்சு முடிச்சுட்டு நீ ஒதுங்கிடணும். அந்த ஒதுங்கக்கூடிய அந்த வாழ்க்கை தான் உனக்கு உண்மையான வாழ்க்கை. அது இப்போ ஆண்களும் கணவனும் மனைவி மட்டும் சேர்ந்து தனியாக ஒரு இடத்துக்கு போய் அவங்க தனியாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க. அந்த வாழ்க்கைக்கு அப்புறம் தான் அதில் யாராவது ஒருத்தவங்க பிரிஞ்சுட்டாங்க, அதுக்கப்புறம் தனியாக போன பிறகு அவன் சன்னியாசத்துக்கு அடையக்கூடிய தகுதி பெற்றவன். சாதாரணமாக டக்குன்னு நான் போய் சன்னியாசி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்கிறது முட்டாள்தனமான வார்த்தை. ஏன்னா அந்த சன்னியாசம்ன்றது உன் பிள்ளைகளை விட்டு நீ வெளியே வந்துடணும், இல்லை பொண்ணு பிள்ளை இருந்ததால. அதுக்கு அடுத்தது உன்னுடைய மனைவி உன்னை விட்டு பிரிஞ்சு போயிடணும், அதாவது அவங்க இறந்த பிறகு, ஓடி போகிறதில்ல, பிரிஞ்சு போனது இறந்து போன பிறகு உனக்குன்னு வேறு எந்த வாழ்க்கையும் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்போ தான் அது எனக்கு ஒரே வாழ்க்கை இறைவன் தான் அப்படின்ற ஒரு எண்ணம் உன் மனசில் உருவாகும். அப்போ தான் நீ இறைவனை போய் பார்க்க முடியும். அப்போ தான் நீ இறைவன் கூட இறைவனே எனக்கு நீ தான் கதின்னு சொல்லிட்டு சரணாகதின்னு சொல்லுவாங்க. அந்த சரணாகதி கடவுள்கிட்ட அப்போ தான் நீ அடைய முடியும். அது வரலாம் நான் பொண்டாட்டி பிள்ளைய விட்டு ஓடி போடுறேன், எனக்கு கடன் தொல்லை தாங்க முடியல, எனக்கு வேறு சில ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓடுவதுக்கு பேர் சந்நியாசம் இல்லை. அவனுங்க சன்னியாசம் போட்டுட்ருக்கிற வேஷங்கள். காஷாயம் அது பயங்கர வேஷம், புரியுதுங்களா? இந்த காஷாயம் போட்டுட்டு வேஷம் போடுறவனை விட இந்து மதத்தை மட்டும் கிண்டல் பண்ணல, இதே மாதிரி சர்ச்சில் போய் பார்த்தோன்னா நான் தான் கடவுளுடைய மறுஅவதாரம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆகட்டும், நாங்கள் வந்து தர்காவிலேயே நாங்கள் இருப்போம், அடுத்தது எனக்குன்னு ஒரு சமாதி கட்டி நீங்கள் கும்பிடுங்கடான்னு சொல்கிற மாதிரி ஒரு சிலர் சொல்லிட்டுருக்காங்க. அவங்களுக்கும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன், எல்லா மதத்துக்குமே இது பொருந்தும். அதனால் இது இந்து மதத்தை மட்டும் நான் டார்கெட் பண்ண சொல்ல, அதாவது குரான்லேயே என்ன சொல்லப்படுதுன்னா, உன்னுடைய இறந்த உன்னுடைய பிறகு உன்னுடைய குழந்தைகளுக்கு திருமணம் முடித்த பிறகு தான் நீங்கள் மெக்காவுக்கே போகணும் அப்படின்னு இருக்குது. ஆனால் இன்றைக்கி எல்லாருமே மெக்காவுக்கு போகிறாங்க, அதை சொல்ல முடியாது. அவனுடைய குழந்தைகள் முடிஞ்சு அவனுடைய மனைவி அவனை விட்டு பிரிஞ்ச பிறகு தான் அவன் மெக்காவுக்கு போகணும், அதுக்கு உண்டான தகுதி அப்போ தான் அவனுக்கு கிடைக்குது அப்படின்னு தான் குரானில் சொல்லப்படுது. ஆனால் ஒரு சிலர் செய்கிறதுல அதை பற்றி நான் சொல்ல விரும்பலை, ஏன்னா அவங்க மதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. ஆனால் இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் தேவை. வந்து நீங்கள் சட்டுன்னு நீங்கள் உடனே நான் ஆன்மீகவாதின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க தயவு செஞ்சு நம்பாதீங்க. அவனா ஆன்மீகவாதியில் காசுக்காக உங்கள்கிட்ட வேஷம் போடவன் வந்து புரிஞ்சுக்கிட்டு இனிமேவாது உங்கள் வாழ்க்கை ஆன்மீகம்னா என்னென்னு புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புரிஞ்சுக்கிட்டு உங்களோட வாழ்க்கை வாழுங்க. Thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.